Rights are also required to be honored and respected in the considered opinion of this court. Not opinion of Venugopal, not opinion of H R N C, not the opinion of Devasthanam, not the opinion of Jayalalitha, not the opinion of commissioner, opinion of this court அப்படின்னு அவர் ரெக்கார்ட் பண்ணது என்ன? ஒரு மதத்தின் உரிமை என்பது அடுத்தவருடைய மத உரிமையை தடுத்து நிறுத்தாதபடியானதாக இருக்க வேண்டும், அதற்கு நாம் மாண்பளித்து செயல்பட வேண்டும் என்று அவர் சொன்னதை ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் சொன்னதை ரெண்டாயிரத்தி பதினேழுல justice M M Sundaresh M M Sundaresh வழக்குகளை ரீசெண்டா என்னென்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத இணையதளத்தில் தாராளமாக படித்து தெரிந்து கொள்ளலாம். ஜஸ்டிஸ் எம் எம் சுந்தரேஷ் மற்றும் என் சதீஷ்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வில் இந்த கணேசன் மேல்முறையீடு போறாரு. மேல்முறையீட்டில் என்ன சொல்லுகிறார்? நாங்க கோயிலில் போய் தீபம் ஏத்துறதுக்கு அனுமதிக்கணும்னு கேட்கிறார். கேட்டதை it is for the temple authorities to take appropriate action in compliance with the order passed by this court in writ petition one triple eight four of nineteen ninety four. அதாவது கனகராஜ் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொன்னதோ அதை பின்பற்றி கொள்ளுங்கள் என்று எம் எம் சுந்தரேசும் என் சதீஷ்குமாரும் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இன்னொரு கேஸ் இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுலயே, சுப்பிரமணியன் வெர்சஸ் அதர்ஸ் கேஸ். அவரு இதே தீர்ப்பு தான். அதை விசாரிச்சது வேணுகோபால் தான். சேம் ஜட்ஜ்மெண்ட் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல அதுக்கு ஒரு மேல்முறையீடு. விசாரிப்பவர்கள் கல்யாண சுந்தரம், பவானி சுப்ராயன் ஆகியோர் அமர்வு. அந்த அமர்வு ஒரு அழகான மேற்கோளை சுட்டி காட்டுறாங்க. என்னன்னு, certainly law and order is an issue to be kept in mind while doing so. நாம் எதை செய்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். இது வெறும் ரெண்டாயிரத்தி பதினேழுல மட்டும்தானா? கிடையாது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல விளக்கேத்த போயிருக்கிறாங்க. அப்ப மதுரை மெஜிஸ்ட்ரேட்டு ஏத்தக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல விளக்கேத்த மேல போயிருக்கிறானுங்க. அப்பையும் மெஜிஸ்ட்ரேட்டு ஏத்தக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி இருக்கிறார். அதற்கு ஒரே ஒரு காரணம் தான். அப்ப இருந்து மெஜிஸ்ட்ரேட்னா வெள்ளக்கார மெஜிஸ்ட்ரேஷன் நினைச்சிடாதீங்க. சம் ஐயர் சம் ஐயங்கார் தான். பிரிவி கவுன்சில்ல தான் வெள்ளக்காரன், லோக்கல்ல அவர்கள் தான். தடுத்து நிறுத்தியதற்கு காரணம் because a breach of peace was apprehended. அமைதியை சீர்குலைக்கும் முயற்சி கண்டறியப்பட்டதால் தடுத்து நிறுத்தினார் மெஜிஸ்ட்ரேட். எப்ப? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு கேஸ் ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினாலு கேஸ் ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு அப்பீல், ரெண்டாயிரத்தி பதினேழு அப்பீல் டூ, எல்லாத்துலையும் ஒரே வரிதான். என்ன? லா அண்ட் ஆர்டர் தான் முக்கியம். இது கோர்ட், இது கோர்ட்.
இன்னைக்கு ஒருத்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாரு. என்னன்னா, ஒண்ணு அசால்ட் பண்ண பாக்குறது, இல்லைன்னா அப்ரூவர் ஆயிடுறது. இன்னைக்கு சென்னையில ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு போலவர். வந்தவர் குன்றின் மேல் ஏற்ற முடியவில்லை, இந்த இடத்திலாவது ஏற்றுவதற்கு அனுமதி கொடுத்தீர்களே, நான் ஏற்றி விடுகிறேன்னு மெழுகுவர்த்தி வச்சு ஏத்திட்டு, இதை தானே அப்பயும் சொன்னோம், நிம்மதியா வீட்டுக்குள்ள ஏத்தின்றுங்க சாமி, எதுக்கு சாமி எங்க பிராணனை வாங்குறேன். இதுல நீங்க ஒரு விஷயம், Justice M M Sundaresh, Justice N Satishkumar, Justice Kalyana Sundaram, Justice Bhavani Subrayan, Justice Venugopal, இந்த அஞ்சு பேர், இந்த அஞ்சு பேருமே இந்தியர்கள் தான், ஆ ஹிந்துக்கள் தான். அது உங்க விருப்பம். எல்லா எல்லா கண்டெம்ட்டையும் நான் மட்டும் வாங்க முடியாது, கொஞ்சம் நீங்களையும் வாங்கிக்கோங்க. இப்போ இப்படி இருக்குது. இவங்க எல்லாருமே சொல்றது என்ன, விளக்க கோயில் மட்டும்தான் ஏற்றும், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை கன்சிடர் பண்ணாம தனிநபர்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. விளக்கேற்றுற உரிமையை கோயில் காலங்காலமா பின்பற்றுகின்ற இடம் உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம், வேற எங்கேயும் ஏற்றக்கூடாது. இது எல்லாத்தையும் உத்தரவாதப்படுத்தியவர்கள் அப்படியே இங்கே கட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் சாமிநாதன், ஜி ஆர் சாமிநாதன் என்ன சொல்றாரு, தீபத்தூண் இருக்கு ஏத்துங்கன்றாரு. ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவருக்கு அப்பீல் போகுது. எதுக்கு? சாமிநாதன் வந்து அவரே கண்டெம்ட் எடுக்கவும் போயிட்டாருன்றதுனால அந்த கண்டெம்ட் எடுத்தது தப்புன்னு போட்ட அப்பீல்ல ரெண்டு பேரு, அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அப்சர்வேஷன்ல கேட்கிறாரு, கோர்ட்ல கோர்ட்டால் டிஸ்கஷன்ல கேட்கிறாரு, மலைக்கு மேல ஒரு தூண் இருக்கே, அந்த தூணை நம்மவா சும்மாவா மேல வச்சுட்டு இருப்பா? Our ancestor should not have placed a pillar unnecessarily. M M Sundaresh கண்ணுக்கு தெரியாத பில்லர், கல்யாண சுந்தரம் கண்ணுக்கு தெரியாத, பவானி சுப்ராயன் கண்ணுக்கு தெரியாத, யார் கண்ணுக்கும் தெரியாத பில்லர் சாமிநாதன் சார் கண்ணுக்கும் ஜெயச்சந்திரன் சார் கண்ணுக்கும் பளிச்சுன்னு தெரியுது அப்படின்னா அதுக்கு காரணம் பின்னாடி இருக்கிற தர்காவா? தர்கா வாசல் இருக்கக்கூடிய அந்த மரத்தை நேரடியாக போய் இன்ஸ்பெக்ட் பண்ணேன்னு சொல்றாரு. இது வரைக்கும் எத்தனை இடத்துக்கு இப்படி நேரடியாக போய் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாங்க? எந்த வழக்கிலாவது நேரடியாக ஜட்ஜு போயிருக்கிறாரு? ஆனால் இவர் போறாரு. சரி ஓகே போட்டோம், அவர் இருக்கிற இடம் தான் கோர்ட்டுன்னு அவங்க எழுதிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக நடக்கிறது. ஆனால் இதுல ஊடகங்களுடைய பங்கு எடுத்து பாருங்க. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் திக, திமுக, திராவிட இயக்க தமிழர் பேரவை, திவிக, தாபேதிக உள்ளிட்ட அமைப்பு, மக்கள் அதிகாரம் முந்தைய ஜட்ஜி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றதை விரிவா பேசுறோம். எந்த ஊடகமாவது இதில் ஏங்க இவங்க மீடியால வந்து எனக்கும் தெரியும் மீடியா எப்படி ரன் ஆகுன்றது. எல்லா வழக்குக்கும் எக்ஸ்பிளைனர் போடுவீங்கல்ல. ஒரு புயல் வந்துருச்சு அப்படின்னா கிளம்பி போயிடுறது எங்க? பீச்சுக்கு. அது அடிக்குது, நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல புயல் அடிக்குது. ஈவு இறக்கமே இல்லாம அந்த செய்தியாளரை கொண்டு போய் அந்த ரோட்ல, இதுல கொடை வேற, சார் அந்த கொடையை வச்சு சைக்கிள்ல போனாலே பறக்கும் சார், அதை புயலுக்கு எதுக்கு சார் கொடுத்து விடுறீங்க? இதுல அந்த கேமராவை கவர் பண்றது இங்க இருக்கிற செய்தியாளர்களுக்கு தெரியும், கேமராவை எதுல கவர் பண்ணிருப்பாங்கன்னு. கர்ச்சீஃப்ல அதை பிழிஞ்சு பிழிஞ்சு திரும்ப திரும்ப போடணும். ஏன்னா கொடை தான் போகும்போதே போயிடும், இவங்க கிளம்பு நடத்துக்கே கொடை பறந்து போயிடும். போய் ரிசர்ச் பண்றீங்கல்ல, நடுக்கடல்ல இறங்கி ஆழம் பாக்குறீங்கல்ல, அதுலயும் கோடம்பாக்கம் டி நகர் பக்கம் எங்கேயாவது தெருல தண்ணி தேங்கிறாதான்னு சுத்த விட்டு வேடிக்கை பார்த்து முட்டி அளவு தண்ணி இருந்தா உக்காந்துக்கிட்டு பேசுங்க, ஏன்னா அப்பத்தான் நெஞ்சளவு தண்ணியா தெரியும். இப்படிலாம் ஆய்வு பண்றீங்கல்ல, திருப்பரங்குன்றம் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன இருக்குன்னு படிங்களேன். ஆனா இவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் படிச்சாலும் புரியாது, புரிஞ்சாலும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டார். என்ன கையெழுத்து? பால் விலை. ஒரு ஜிஓ. ஜிஓல என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக ஜிஓன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா நாமெல்லாம் தொடர்ந்து படிக்கிறோம், அறிவோட வாழணும்னு ஆசைப்படுறோம், பகுத்தறிவை பின்பற்றுபவர்கள் இல்லையா, மூட நம்பிக்கையை பின்பற்றுபவர்கள் அல்ல. ஜிஓவை பார்க்கும்போது ஜிஓல வந்து முந்தைய ஜிஓவை ரெஃபர் பண்ணியிருப்பாங்க, இந்த ஜிஓவில் இருக்கின்ற இந்த விஷயத்தை. ஏன்னா புது ஜிஓ கிடையாது, ஆல்டரிங் ஜிஓ, பழைய ஜிஓவை மாத்துறாங்க. அப்ப முந்தைய ஜிஓல என்ன இருக்குன்னு சொல்லி தானே புது ஜிஓ போட முடியும். ரெண்டு பேஜ் ஜிஓ, அதுல மொதல் பேஜை மட்டும் கட் பண்ணிட்டு பால் விலை மூன்று ரூபாய் உயர்வு. அதிர்ந்துட்டேன், என்னடா பால் விலையை மூன்று ரூபாய் ஏத்திட்டாரு, சரி ஒருவேளை வந்து ஏடிஎம்கே ஸ்டைலா? இல்லையே, ஏத்துறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா தெரியும், அந்த அம்மா வந்து வந்த மொதல் வருஷத்துல பதிமூணாயிரம் பேர் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, நம்ம அதை மறந்துடுவோம். அடுத்து அஞ்சு ரூபா பஸ் விலை ஏற்றுவாங்க, நம்ம அதை மறந்துடுவோம். மின்சார கட்டணத்தை ஏற்றுவாங்க, நம்ம அதை மறந்துடுவோம். இப்படி வந்து அம்மையார் செய்வதை மறப்பதற்கு தமிழர்கள்ட்ட ஏதோ ஒன்று விளாண்டுக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த மீடியாவுடைய டாக்டிக்ஸ் தான். நீங்கள் வந்து ஒரு சிலர் செய்வதை காலத்துக்கும் நினைவிட்டு கொண்டே இருப்பது, ஒரு சிலர் சமீபத்தில் செய்ததை கூட நம் நினைவுக்கு முன்னால் இருந்து அழித்து விடுவது, இது ஊடகங்களால் தான் நிகழ்கிறது. நான் ஒரு மூத்த பத்திரிகையாளர்கிட்ட கேட்டேன், பேர்லாம் சொல்ல விரும்பலை, பார்க்குறவங்களுக்கே தெரியும், அவருக்கே தெரியும், பிறகு பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருந்தார். அம்மையார் ஜெயலலிதா பற்றிய ஒரு நேர்காணல், ஏ டு இசட் அப்படின்னு. அந்த நேர்காணல் எடுக்கும் பொழுது அம்மையார் ஜெயலலிதா கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டார், அம்மையார் ஜெயலலிதா கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டார், அம்மையார் ஜெயலலிதா கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டார்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தார். என்ன கோர்ஸ் கரெக்ஷன் சொல்றாரு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு அப்புறம் விளங்கிட்டேன். அப்புறம் அவர் ரெடியூஸ் ஆகி வந்தார். ஈழ விவகாரத்தில் அம்மையார் ஜெயலலிதா தன்னுடைய நிலைப்பாடுகளில் திருத்தி கொண்டார், சரி செய்து கொண்டார் அப்படின்ட்டு.
சரி, அம்மையார் ஜெயலலிதா சரி செய்து கொண்டாருன்னு சொல்றீங்க. கலைஞர் ஆரம்பத்திலிருந்து ஒரே நிலைப்பாட்டில் தான் இருந்தாரு. கலைஞரை செய்வது தவறு என்றும் அம்மையார் ஜெயலலிதா செய்வது கோர்ஸ் கரெக்ஷன் என்றும், அங்கு செய்தால் அது தவறு, அது சரியாகவே இருந்தாலும் அது தவறு, இங்கு தவறாகவே இருந்தாலும் அது கோர்ஸ் கரெக்ஷன் என்று சொல்லுவதற்கு பின்னால் அவர்களுடைய சாதி காரணமாக இருக்கிறதா என்று கேட்டேன். இப்போது வரைக்கும் அவர் பதில் சொல்லவில்லை. பேட்டி எடுக்கும் யாராவது அவரிடம் அந்த கேள்வியை திரும்ப கேட்டு பதில் பெற்று தாருங்கள். இந்த சொல்றாரே இந்து முன்னணி நிர்வாகி Thiagarajan, Jayalalithaa is in connivance with the respondent seven in doing so. Doing what? Demolishing dargah. அப்ப இந்த ஊடகங்கள் இதை எதையுமே பேசலையே. தொண்ணூத்தாறு வழக்குல இதுதான் தீர்ப்புன்னாவது சொன்னாங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு இதுதான் சொன்னாங்களா? எல்லாத்துக்கும் சட்டவாதம் கொடுக்குறீங்கல்ல, அது சட்டப்படி தப்பு, இது சட்டப்படி தப்பு. இல்ல வேணா நீங்க சொல்லுங்க, நான் போடுறோம். அப்போ உனக்கு கடமை இல்லைல்ல. உண்மையின் உரைகள்னா இப்போ சொல்லிக்கிடாத, முந்தி தருவது அப்படின்னு சொல்லிக்கிடாத, தலைமுறை இடைவெளி என்று சொல்லிக்கிடாத. அதெல்லாம் சொல்றாங்கல்ல, ஏன் சொல்றீங்க? அப்புறம் கடமை இருக்குல்ல, ஊடகங்கள் இருக்கிறார்கள், தெரிந்துதான் கேட்கிறேன். வெகு சிலரை தவிர வேறு யாரும் இந்த உண்மைகளை பேசவே இல்லை. கலைஞர்லையும் சன்லையும் மட்டும்தான் குறைந்தபட்சம் இதை பற்றி விளக்கமாக பேசுவதை தனித்தனியாக பதிவு செய்திருந்தார்கள். அந்த தியோடலைட் ஸ்டோன் ஒருத்தர் சொன்னார், அது அவர் யூடியூப்ல போட்டிருந்தாரு. அதற்கு பிறகு செய்தியாளர், சன் செய்தியாளர் நேரில் போய் அங்கிருந்து அவரிடம் விளக்கம் பெற்று பதிவு செய்து போடுகிறார். எத்தனை பேர் போனார்கள், எத்தனை வெகுஜன ஊடகங்கள் போனது. எங்களிடம் அவ்வளவு வாய்ப்பு இல்லை. எங்க சேனல்ல ஒரு கேமரா ஒரு கேமராமேன் தான், ஒரு தொகுதிக்கு ஒரு பீட் எங்களுக்கு கிடையாது. அவ்வளவு காசு எங்கள்கிட்ட கிடையாது. இருந்திருந்தா நாங்கள் அதை செய்வோம், எங்கள்கிட்ட அது இல்லை. ஆனால் வாய்ப்பு இருந்தும் செய்யலை அப்படின்னா you are in connivance. The mainstream media is in connivance with the fascists. பாசிஸ்டுகளோடு இவர்கள் கள்ளக்கூட்டு வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஒரு செய்தி போடுறாங்க, ராஜமன்னார் குழுவை அமைத்தது யாரு? ராஜமன்னார் தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல குழு போட்டது யாரு? கலைஞர் தானே போட்டாரு. குழு பெயர் ராஜமன்னார் குழு, பிரதமர் இந்திரா காந்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்னங்க அர்த்தம்? குழுவை போட்டது இந்திரா காந்தி தானே அர்த்தம். இது பரவாயில்ல, எம்ஜிஆருக்கு சம்பந்தமே இல்லாம உண்மையிலே ஒன்றிய அரசு போட்ட குழுல முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன். அவருக்கே தெரியாத ஏங்க அவர் பேர்ல எழுதுறீங்க?
இது செய்தியா? இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் நிறைவாக ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்ளுகிறேன். ஏன் இந்த நாளில் இந்த தீர்ப்பை இவ்வளவு விரிவாக பேச வேண்டி இருக்கிறது என்றால், உத்தரப்பிரதேசத்தில் இருந்த அரசோ ஒன்றிய அரசோ செய்ய தவறியதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய விருப்பமும். அங்கு என்ன நடந்தது? ஓரமா கும்பிட்டுட்டு போறான், அவனை விட்டுருங்க அப்படின்னு திறந்ததுதான். இன்னைக்கு அங்க மசூதியும் இல்லை, அங்கு பாபர் மசூதி இருந்ததாக எந்த பேப்பர்லையும் ஆவணத்திலையும் இல்லை. மறைச்சிட்டான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான். இன்னைக்கு அவன் கேட்கறது என்ன? இப்ப இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்து அவன் பண்றது என்ன? நாங்க போய் குதிரை சுனையில ஏத்திக்கிறோமே, நாங்க போய் மேலே ஏத்திக்கிறோமே. நான் என்ன கேட்கிறேன், தொண்ணூத்தி ஆறுல போட்டான்ல, ஒரு தொண்ணூத்தி நாலுல போட்டாங்க இல்ல, கேட்கணா கேட்டாங்க இல்ல, கேட்டேன் வந்து குதிரை சுனை முன்னாடி தூண் இருக்கு, அந்த தூண்ல ஏத்த போறேன்னு ஏன் கேட்கல? எங்கேயாவது அந்த குதிரை சுனை தூண் பத்தி குறிப்பிட்டிருக்கா தொண்ணூத்தாறு ஜட்ஜ்மெண்ட்ல? ஏன் இல்ல? ஏன் இல்ல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருப்புல இல்ல. அப்ப அது தியோடலைட் ஸ்டோன்னு அன்னைக்கு கான்டெம்பரரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. இதை கேட்டா அம்பலப்பட்டுருவோன்றதுனால அன்னைக்கு அதை சொல்லலை. இன்னைக்கு நமக்கு தெரியாதுன்னு கண்ணு முன்னாடி நம்ம கிட்ட பொய் சொல்றான். அந்த பொய்யை வைத்து தீர்ப்பும் கொடுத்து விட்டு அராஜகமா சிஐஎஸ்எஃப் அனுப்புறாரு. தாராளமா அனுப்புங்க, அதான் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நாங்க எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் தமிழ்நாடு. ஒன்றும் இல்லை. இதுல கேட்கிறார் ஜெயச்சந்திரன் சார், கேட்கிறார் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன், என்ன விளக்கு தானே, ஒரே ஒரு விளக்கு தானே, வருஷத்துக்கு ஒருக்க தானே, ஏத்திண்டா என்ன ஓய் அப்படின்னு கேட்கிறாரு. அப்படித்தான் சொன்னான். நான் ராமநவமிக்கு மட்டும் கும்பிட்டுக்கிறேன்னு தான் உள்ள போனான். ஒரு பொம்மையை தூக்கி போட்டான். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் இவன் பொம்மை தான் வச்சிருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லலை, கட்டுமான பொறியாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா கூரை உடைஞ்சு விழுவுது, கட்டுமானம் பண்ண சொன்னா பொம்மை கட்டி வச்சிருக்கிறான். இப்படி பொம்மைக்காய்களை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பொம்மைகளால் தான் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் ஏமாந்து விட முடியாது என்று தமிழ்நாட்டின் மக்கள் இறையாண்மையாகிய அரசியல் இறையாண்மையை காத்து கொடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அண்ணா நாடாளுமன்றத்தில் இரண்டு விஷயங்களை விளக்கி பேசினார். இறையாண்மை இறையாண்மை என்று பேசுகிறீர்களே, இறையாண்மையில் இரண்டு வகை உண்டு. ஒன்று அரசியல் இறையாண்மை, இன்னொன்று சட்ட இறையாண்மை. சட்ட இறையாண்மை இரண்டு பேருக்கிடையே பங்கிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் நாடாளுமன்றம், இன்னொன்று சட்டப்பேரவை. ஆனால் அரசியல் இறையாண்மை என்பது மக்களிடம்தான் இருக்கிறது, அவர்கள் தான் நம்மை தேர்வு செய்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதை இன்றைக்கு வரைக்கும் மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை இந்தியாவினுடைய அரசியல் மன்றங்களில் எல்லாம் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மட்டும்தான். வேறு எந்த மாநிலத்திலும் இது நடக்காது. ஒன்றும் இல்லை, பக்கத்து மாநிலம் பாபா புதங்கரி ஹில் அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்க, அங்க நடந்த மத கலவரம் வரும்.
கும்பிட்டுட்டு போட்டுமே அப்படின்னு விட்டா அவன் கூரை ஏறி உட்காந்துருவான். டெல்லியில ஜந்தேவாலன்ற இடத்துல கோயில் தான் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கோயில் இருந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் வந்துருச்சு. எப்படி? கோயிலை நாங்க பராமரிக்கிறோம்னு உள்ள போனான். யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஒன்னு எம் எஸ் கோல்வால்கர் கையெழுத்து போட்டு தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸுக்கு அந்த கோயில் நிலத்தை எடுத்தான். இன்னைக்கு அந்த கோயில் நிலத்துல ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் கட்டிட்டான். நாளைக்கு மலைக்கு மேலேயும் அதை தான் பண்ண போறான். இன்னும் நூத்தி அறுபது தர்காக்களை லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறான். எல்லா இடத்துலையும் இதே அரசியலை தொடர்ந்து செய்வதாகத்தான் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஒன்றே ஒன்றை தான் கேட்டுக்கொள்ளுகிறேன், தயவு செய்து உண்மையின் பக்கம் நில்லுங்கள். காலநிலை மாற்றத்திற்கெல்லாம் குழு அமைத்து உங்கள் ஊடகங்களில் விவாதம் நடத்துகிறீர்களே, ஒரு சட்டக்குழுவை அமைப்பதற்கு உங்கள் வாழ்க்கையில் இடமில்லையா? உங்களுடைய ஊடகத்தில் இடமில்லையா? தினந்தோறும் ஒன்றிய அரசின் சட்டத்தையும் மாநில அரசின் சட்டத்தையும் பற்றித்தானே விவாதம் நடக்கிறது. ஒரு சட்ட குழுவை அல்லது ஒரு சட்ட நிபுணர்கள் கொண்ட குழுவை உங்கள் ஊடகங்களை நியமித்துக் கொள்ள உங்களால் முடியாதா? அல்லது சட்டம் படித்த ஒரு ஊடகவியலாளர் கூட அல்ல. தமிழ்நாட்டில் நூறு ஊடகவியலாளர்கள் ஐம்பது பேர் சட்டம் படிச்சிருப்பான். ஏன்? அவன் படிக்கும்போது மக்களுக்கு சேவை செய்யணும், உருப்படியாக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஊடகத்துக்கு வரணும்னு நினைச்சு வந்தவன். ஒவ்வொருத்தனும் தனிநபர் விடுதலையாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சமூக ஊடகங்களில். பெரியார் ஒருவர் விடுதலை நடத்தினார் இல்லையா? பெரியார் ஒருவர் குடியரசு நடத்தினார் இல்லையா? ஆனால் இன்றைக்கு ஒவ்வொருவரும் குடியரசும் விடுதலையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அதை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறோம். அந்த வகையில் நான் ஊட ஊடகங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றைத்தான், தயவு செய்து இந்த பாசிஸ்டுகளின் கோர பற்களுக்கு தமிழர்களை இரையாக வைத்து விடாதீர்கள். ஒன்றும் இல்லை, நம்ம அண்ணன் ஜீவசகாப்தன் இருக்கிறாருல, அவர் சில நாட்களுக்கு முன்னாடி நியூஸ், அவர் டெய்லி எல்லா ஒவ்வொரு ஒரு நாள் ஒரு டிபேட்ல கலந்துக்கிறார். ஒரு முக்கியமான ஏழாம் நம்பர் சேனல். அந்த சேனல்ல எங்க எல்லாத்துக்கும் சிரிச்சீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலைங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு பேரை சொல்லாம நான் நம்பரை மட்டும் சொன்னேங்க. நான் எல்லா அந்த நிறுவனத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தம்ப்நெயில் என்னது, தமிழ்நாட்டின் துணை முதல்வராக திருமா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தம்ப்நெயில். எழுச்சி தமிழர் அவர்கள் தன்னுடைய அரசியலை நீண்ட காலமாக வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ஆனால் அந்த தம்ப்நெயில் என்னன்னா, கூட்டணி ஆட்சி அமைந்தால் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் முதல்வர் ஆவார், துணை முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில். அவர் அதை சொல்லி இருக்கிறாரான்னு அதுல போய் பார்த்தோம்னா துணை முதல்வர்ன்ற வார்த்தையே அவர் சொல்லல. ஆனா அவர் சொன்னதா செய்தி போட்டிருக்கிறாங்க. அவரும் கேட்கிறாரு சமூக வலைதளத்துல, யாராவது தயவு செய்து ஆதாரத்தை கொடுங்கயான்னு. இப்போ வரைக்கும் யாருமே கொடுக்கல.
இல்ல டிபேட்ல வந்து உட்கார்ந்துட்டு ஒருத்தர் எம் குமார்னு ஒருத்தர் தூப தீபத்தூண் தீபத்தூண் தீபத்தூண்னு பேசுறாரு. பாரம்பரியமா ஏத்தணும் ஏத்தணும் ஏத்தணும்னு பேசுறாரு. ஏத்தணும்னு பட்டரே சொல்லல, நீங்க தானே சொன்னீங்க. கோயில் விவகாரத்துல பட்டர் முடிவு தான் இறுதியானது, மற்றவங்க முடிவெல்லாம் கேட்கக்கூடாது. கருப்பு சட்டை முடிவை கேட்க வேண்டாம் பாஸ். ஆ கருப்பு சட்ட முடிவு நாங்க சொல்றதை கேட்க வேண்டாம், பட்டர் தான் சொல்றாரு, நாங்களே காலங்காலமா உச்சி பிள்ளையார்ல தான் ஏத்துவோம்னு. அப்போ இது எல்லாவற்றையும் மக்கள் மத்தியிலிருந்து மறக்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டுவதற்கு நமக்கு தேவை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தமிழன் தமிழனாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பேசியிருக்கிறார். அதை ஒரே ஒரு வரியை மட்டும் வாசித்து காட்ட ஆசைப்படுகிறேன். தமிழ் சமூகம் என்றுதான் மானமடையும், தமிழ் சமூகம் என்றுதான் மனிதத்தன்மை அடையும் என்பதைத்தான் நான் அனைவரிடத்திலும் கேட்க விரும்புகிறேன். தமிழர் வீரத்தையும் கலையையும் நாகரிகத்தையும் மறந்தான். தமிழன் தன்னை இந்து என்று கருதியதால் தனது மானத்தையும் ஞானத்தையும் பகுத்தறிவையும் உரிமையையும் இழந்ததுதான் மிச்சம். இன்றைக்கு அதை சாமிநாதன் ப்ரூவ் பண்றாரு. முப்பத்தி ஒன்பது பதினேழு ஒன்பது முப்பத்தி ஒன்பதுல பெரியார் குடியரசு சொற்பொழிவில் பேசியதை சாமிநாதன் இன்னைக்கு ப்ரூவ் பண்றாரு. தமிழன் தன்னை இன்று என்று இந்து என்று உணர்ந்தால் பகுத்தறிவு இழந்து போய் சர்வே கல்லில் தீபம் ஏற்ற போவான். தமிழன் தன்னை இந்து என்று உணர்ந்தால் ஞானத்தை இழந்து அறிவை இழந்து தர்கா வாசலில் விளக்கேற்றுகிறேன் என்று போவான். டேய், நீ சுமூகமா வாழ்ந்தா அந்த தர்காக்காரரே கோயில் அவர் தர்காவில வச்சே கார்த்திகை தீபம் கொண்டாடுவாரா? தமிழ்நாட்டில் அப்படிதான்டா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கோயில்ல வச்சு கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதும் தர்காவில வச்சு கார்த்திகை தீபம் கொண்டாடுறதும் காலங்காலமா நடக்குது தமிழ்நாட்டில். நீங்க எல்லா சர்ச்சுக்கும் போய் பாருங்க, பொங்கல் விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. சந்தனக்கூடு சந்தனக்கூடு பார்க்கறதுக்கு முஸ்லீம் போறாங்களோ இல்லையோ, அத்தனை பேரும் போய் அந்த சந்தனத்தை மணந்து பார்த்து வந்துருமா அப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு போய் நிக்கிறாங்க. இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஊரு இதுதான் பெரியார் சொல்றார். நாம் இந்து என்று இதெல்லாம் எப்படி நடக்குது? நாம தமிழனாக உணர ஆரம்பித்ததால் மட்டும்தான் நடக்கிறது. நான் தமிழனாக உணர்வதால் தான் தர்காவை தொடாதே என்று சொல்லுகிறேன். நான் தமிழனாக உணர்வதால் தான் இரண்டு சமூகமும் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகிறேன். நான் இந்துவாக உணர்ந்தால் சர்வே கல்லில் விளக்கேற்ற போய் என்னுடைய பகுத்தறிவை இழந்திருப்பேன். சாமிநாதன் அவர்களே, உங்களுடைய பகுத்தறிவை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். நீதிபதி ஆவதற்கு எத்தனையோ நிபந்தனைகள் இருக்கிறது. அதுல எழுதப்படாத ஒரு நிபந்தனை இருக்கு, அதை தான் தொடர்ந்து கண்டிக்கிறோம். எட்டு ஜட்ஜு புதுசா போட போறாங்க, எட்டு சாமிநாதன்கள் வரட்டும். எத்தனையோ சாமிநாதன்களை தாண்டித்தான் தமிழ்நாடு பெரியாரின் பின்னால் அணிவகுத்து நிற்கிறது. We are not allowing, we will face the consequences என்று தமிழ்நாடு துணிச்சலாக சொல்லுகிறது.
சாமிநாதன் சார், தமிழ்நாடு தன்னுடைய பொறுமையின் உச்சகட்டத்தில் நிற்கிறது. பொறுமை இழப்பார்களா என்றால் இழக்க மாட்டோம். தமிழன் பொறுமை இழந்திருந்தால் என்னென்னமோ நடந்திருந்திருக்கலாம். ஆனால் தமிழன் பொறுமை இழந்ததில்லை. ஏன்? தந்தை பெரியார் அவர் சிறைக்கு போகும்போது கூட யாரும் நான் சொன்ன கட்டுப்பாட்டை மீறக்கூடாது என்று சொன்னார். அவரே சொன்னார், ஒருவேளை மீற வேண்டும் என்றால் நானே சொல்லுவேன் என்று சொன்னார். கடைசி வரை சொன்னாரா?